இதான் உங்களோட சப்ஜெக்டுக்குரிய சிலபஸ், இசிஎன் முந்நூற்றி ஒன்று இலங்கை பொருளாதாரம். இப்போ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு விஷ் பண்ணி கொள்கிறேன் என்னன்னு சொன்னால், எக்கனாமிக்ஸை ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் எடுத்து செய்கிற எக்ஸாம் டிகிரி செய்கிற டைம் எக்கனாமிக்ஸை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து செய்கிறது ஒரு நீங்கள் எல்லாம் லக்கி பர்சன்ஸ். ஏன்னு சொன்னால் எக்கனாமிக்னா உங்களுக்கு தெரியும், எக்கனாமிக்ஸால தான் உலகமே ஓடிட்டு இருக்குது. இந்த ஒரு ஒரு சைட்டில் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், கோவிட் வந்த டைமில் இலங்கை எக்கனாமிக் கிரைசிஸ், பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாக இலங்கையில் மக்கள் பட்ட அவலம் எல்லாம் நமக்கு தெரியும். அப்போ எக்கனாமிக் தான் நம்மளோட நாட்டையோ உலகத்தில் இருக்கிற இதையோ பொருளாதாரம் தான் என்ன செய்துச்சுன்னா அதை அந்த ஒரு நாடு டெவலப்பா டெவலப் இல்லையா என்பதை தீர்மானிக்குது. அப்போ நீங்கள் எந்த துறை எடுத்து பார்த்தாலும், எந்த சோசியல் சயின்ஸ் எடுத்து பார்த்தாலும் அது எக்கனாமிக்ஸோட பொருளாதாரத்தோட தொடர்பு உடையதாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம இப்போ ஸ்கூல் சிலபஸ் எல்லாம் தாண்டி டிகிரி செய்ய வந்திருக்கிறோம், எக்ஸ்டர்னல் டிகிரி. அப்போ டிகிரின்னு வரும்பொழுது நம்ம படிக்கிற மட்டும்தான் எக்ஸாம் பேப்பரில் வரும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியணும், இப்போ சம்டைம் எக்ஸாமில் first term, second term, third term இருக்குது. ஃபர்ஸ்ட் டேர்மில் டீச்சர்ஸ் படித்து கொடுப்பாங்க. படித்து கொடுத்து சம்டைம் சில விஷயங்கள் படித்து கூடாமல் இருக்கும். அப்போ அது எக்ஸாமில் வர இல்லாட்டி ஸ்டூடெண்ட்ஸ் போய் கேட்குற டீச்சர்கிட்ட, நீங்கள் படித்து தராதெல்லாம் எக்ஸாமுக்கு வந்துச்சு டீச்சர், ஏன் அதுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அந்த நிலைமை நமக்கு செல்லலாம். ஏன்னு சொன்னால் நம்மளோட சிலபஸ் ஒரு வரையறுக்கப்பட்டாலும் எக்ஸாமில் கேள்வி வரும்பொழுது சில விஷயங்கள் பொதுப்படையாக நம்ம கிரிட்டிக்கலாக திங்க் பண்ணி எழுதுறதுக்குரிய மாதிரி தான் வரும். அப்போ நீங்கள் முதல்ல யோசிச்சுக்கொள்ளணும், நம்ம சிலபஸை மட்டும் படிக்காமல் வெளியே கணக்கு ஆர்டிக்கலாக இருக்கலாம், சென்ட்ரல் பேங்க் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், ஒவ்வொரு நாளும் நம்ம அப்டேட்ல இருக்கணும். அஸ் அ எக்கனாமிக் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் ஒரு எக்கனாமிக்ஸ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறதால ஒவ்வொரு நாளும் நம்ம நாட்டில் பொருளாதாரத்தில் என்ன நடக்குது, நாடுல பணவீக்கம் எப்படி போகுது, நாட்டில் ஜிடிபி எப்படி போய்த்துட்டு இருக்குது, இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட்டாக இருந்தால் தான் இந்த பாடத்தை நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து பாஸ் பண்ணலாம் என்று நான் பேசி சொல்லிக் கொள்கிறேன். சம்டைம் இப்போ இந்த சிலபஸ் நான் படித்து தர டைம் இதில் சில விஷயங்கள் படிப்படாமல் உங்களுக்கு ஜென்ரலாக எழுதுறதுக்கு வரலாம், அல்லது நீங்கள் இதில் படிக்கிற தியரியை அதில் அப்ளை பண்ணி எழுதுறதுக்குரிய கேள்விகள் வரலாம். இப்போ அப்படி வார டைம் நீங்கள் அதுக்கு எழுதுறதுக்கு ரெடியாகி கொள்ளணும். நீங்கள் எக்ஸாம் பேப்பர் எழுதுகிற டைம் மெயினாக நீங்கள் கரண்டில் நடக்கக்கூடிய இலங்கையில் நடக்கக்கூடிய சிச்சுவேஷன், பொருளாதார ரீதியான உதாரணங்கள் அதுகளை போட்டு எழுதும் பொழுதுதான் லெக்சர்ஸ் மாற திருத்துற டைம் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், கூடிய மார்க்ஸும் போடுவாங்க. இப்போ ஈவன் இன்டர்னலாக செய்கிற எக்கனாமிக்ஸ் செய்கிற நாங்கள் இப்போ நாங்கள் பல தியரிகளை படித்தாலும் அந்த நாங்கள் உலகத்தோட ஒப்பிட்டு இலங்கையில் நடக்கக்கூடிய உதாரணங்களை ஒப்பிட்டு நம்ம எப்போ எக்ஸாம் பேப்பர் நல்லா செய்கிறோம், அப்போதான் நமக்கு இது வெறும் புத்தக பூச்சியாக சிலபஸை மட்டும் படிச்சுட்டு ஒரு டிகிரி இல்லை நடக்கக்கூடிய டிகிரி ப்ரோக்ராம் நடக்கக்கூடிய எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறது கஷ்டம். இதை நீங்கள் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் படிக்கிற என்பது சிலபஸுக்குள்ள மட்டும் இல்லை, நீங்கள் வெளியே பல ஆர்டிக்கல் அதுகளை வாய்ச்சி நீங்கள் ஒவ்வொரு நாளும் அப்டேட்டாக இருக்கணும் என்பதை முதல்ல நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது நீங்கள் இப்போ பாடம் ஸ்டார்ட் பண்ணி டவுட்டுகள் உங்களுக்கு வரலாம். அப்போ டவுட் வர டைம் நீங்கள் இடைக்கிடைக்க கேட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு சப்ஜெக்ட் பாடத்தை கண்டினியூஸாக கொண்டு போகிறது கஷ்டமாயிக்கும். அப்போ நான் சார் அடுத்த ஃபஸ்ட் செஷனில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்ட் பண்ணி அந்தந்த உரிய பாடத்தை முடித்த பிறகு உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் டைம் தார டைம் நீங்கள் டவுட்ஸை கேட்டீங்கன்னு சொன்னால் நம்ம படித்து கொள்வது இலகுவாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய டவுட்டுகளாக இருக்கலாம், இனி அப்டேட் நீங்கள் கட்டாயம் கேட்கணும், கேட்டு அதை தெரிஞ்சு கொள்ளணும். ஆனால் அந்த பாடத்தை முடிச்ச பிறகு கேட்டீங்கன்னு சொன்னால் அதான் முறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ இதான் உங்களோட சிலபஸ். இதில் இலங்கை பொருளாதாரத்தின் அறிமுகம். இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கை என்பது நானூற்றி ஐம்பது வருடங்களாக ஐரோப்பா ஆட்சிக்குள்ள இருந்துச்சு. ஒல்லாந்தர் இருந்தாங்க, ஐரோப் இந்த ஆங்கிலேயர் இருந்தாங்க. இப்படி நானூற்றி ஐம்பது வருடங்களாக இலங்கை ஒரு ஐரோப்பியர்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டதாக இருந்துச்சு. அப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரியும், கருவா, தேயிலை, ரப்பர், தென்னைன்னு சொல்லி பல பொருளாதாரத்தில் உரிய பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. அதுக்காகத்தான் அந்த நாட்டை அவங்களே பிடிச்சிருந்தாங்க. இப்படி அந்த அந்த டைம் தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்று அதுக்கு பிறகு இன்றைக்கு இரண்டாயிரத்தி நாலு வரைக்கும் எவ்வாறு பொருளாதாரத்தில் இலங்கை மாற்றம் அடைந்து எழுச்சி பெற்று வந்திருக்கிறது என்பதை நம்ம பார்ப்போம் இந்த டாபிக்ல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதலாளித்துவம் சம உடைமை முதலாளித்துவம் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்தார்கள் சம உடைமைவாதம் கொண்டு வந்தாங்க. அப்படி அரசியல் அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் ஜனாதிபதியாகவோ அல்லது பிரதமராக வரக்கூடியவர்கள் அவங்களுடைய அரசியல் யாகனம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஏற்ற மாதிரி பொருளாதார கொள்கைகளும் மாற்றம் பெற்று வந்தது. இப்போ அதை நாங்கள் என்ன செய்வோம் சொன்ன இதில் தெளிவாக பார்ப்போம்.
அடுத்தது ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பிந்திய வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் கண்ணோட்டம். அதுதான் சு சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம சுதந்திரம் பெற்றது. அந்த சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு இன்றை வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளோட பொருளாதாரத்தில் பொருளாதாரம் எப்படி எழுச்சிவிட்டு வந்தது, பொருளாதாரத்தில் எப்படி எப்படியான விடயங்கள் ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது என்பதை நாங்கள் இதில் பார்ப்போம். அதில் உங்களுக்கு தெரியும், பல சவால்களை என்ன செஞ்சிருக்கு நம்மளோட சுதந்திரத்துக்கு பின்னான பொருளாதாரம் முன்னோக்கி இருக்குது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்த கோவிட், அந்த கோவிட் காரணமாக அவங்க நம்ம எல்லாரும் அதை அனுபவிச்சிருக்கிறோம், எப்படி அந்த பொருளாதார நெருக்கடி இருந்துச்சுன்னு சொல்லி. அப்படி சுதந்திரத்துக்கு பின்னுக்கு இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வரைக்கும் உள்ள பொருளாதார அந்த வளர்ச்சியை நம்ம என்ன செய்வோம் சிறந்த டாபிக்ல பார்ப்போம். உல உலக பொருளாதாரத்தில் இலங்கை நிலை. இப்போ உலக பொருளாதாரத்தில் இலங்கையில நிலை எப்படி இருக்குது? இலங்கையில உதாரணமாக ஒரு பொருளாதார மந்தம் ஏற்பட்டா இலங்கை தன்னிச்சையாக இயங்க முடியுதா என்று பார்த்தா இல்லை. அப்ப இலங்கை என்பது உலக பொருளாதாரத்துல தங்கி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இந்த இந்த இம்போர்ட் பண்ற எக்ஸ்போர்ட் பண்ற துறையில, அதாவது ஏற்றுமதி செய்யற துறையில நம்மளோட கார்மெண்ட்ஸ், அதாவது ஆடைகள் ஆடைகளை தைச்சு ஏற்றுமதி செய்கிற அந்த கார்மெண்ட்ஸ்களுக்கு தானே, அப்போ அது மிகவும் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்குது. இப்போ கோவிட் வந்த டைம் ஏற்றுமதியும் இல்லை, இறக்குமதியும் இல்லை. இதால் என்ன நடந்துச்சு? நாட்டு பாரிய பொருளாதார நெருக்கடியை ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வந்துச்சு. அப்போ உலகத்துல உலக பொருளாதாரத்துல இலங்கையை உற்று நோக்கும் பொழுது இலங்கை பொருள் இலங்கை பொருளாதாரம் உலக பொருளாதாரத்துல தங்கி இருக்குது. சில விஷயங்களை நம்ம இம்போர்ட் பண்ணாட்டி, சில விஷயங்களை நம்ம இறக்குமதி செய்யாட்டி இலங்கையில இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்களுக்குரிய பூரணமான தேவைகளை நமக்கு நிவர்த்தி செய்யறது கஷ்டமாக இருக்கும். அப்ப இலங்கையின் பொருளாதாரம், உலகத்துல இலங்கையின் பொருளாதாரம் என்ன நிலைமையில இருக்கு? நாம் அடுத்தது இலங்கையில உள்ள ஏற்றுமதி பொருட்கள், அந்த பொருட்களுக்குரிய கேள்வி டிமாண்ட் உலக பொருளாதாரத்துல எப்படி இருக்கு, இந்த விஷயங்கள் நம்ம இதுல பார்ப்போம். அடுத்தது வேளாண்மை துறை செயல்திறன், சிக்கல்கள் மற்றும் வாய்ப்புகள். இப்ப வேளாண்மை துறைன்றது உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே மிகவும் அக்ரிகல்ச்சர் எடுத்தோன்னு சொன்னா எக்கனாமிக்ஸ்ல டிரெக்டாக இலங்கை தானே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்ல இலங்கையும் ஒன்றா இருக்குது. அப்ப இலங்கையில வேளாண்மை துறை என்பது எக்கனாமிக்ஸுக்கு டிரெக்டாக பாதிப்பு செலுத்தக்கூடிய ஒன்று. உங்களுக்கு தெரியும், கோட்டபாய ராஜபக்ச வந்து அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா அந்த புகரை இந்த வயல்களுக்கு போடுற பசலை இல்லாம ஆக்கினார். இல்லாம ஆக்கினோட என்ன நடந்துச்சுன்னு சொன்னா விளைச்சல் குறைஞ்சிச்சு. விளைச்சல் குறைஞ்சது, அந்த பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுச்சு கோட்டபாய ராஜபக்ச காலத்துல. அந்த நெருக்கடிக்கு இது மிகவும் பிரதானமான காரணமாக இந்த பொருளாதார ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்ப வேளாண்மை என்பது இலங்கையில ஒரு முக்கியமான பொருளாதார குறிகாட்டி, பொருளாதாரத்துக்கு மிகவும் முக்கியமாக பாதிப்பு செலுத்தக்கூடிய ஒன்று. அப்ப அது எப்படியான அதுல இந்த இலங்கையில எப்படி சிக்கல்களை நம்ம அதுல செயல்திறன் எப்படி இருக்குது, அதுல நம்ம விவசாயிகள் என்னென்ன சிக்கல்களை எதிர்நோக்குறாங்க, அதுக்குரிய வாய்ப்புகள் எப்படி வழங்கப்படணும், இந்த விஷயங்களை நம்ம இதுல பார்ப்போம். அடுத்தது தோட்ட விவசாயம் சிக்கல்கள். இப்ப வேளாண்மை இல்லாம தோட்ட விவசாயங்கள் செய்யறாங்க, சோளம் செய்யறாங்க, குரக்கன், மற்ற மற்ற வெஜிடபிள்ஸ், மரக்கறி வகைகள் செய்யறாங்க. இப்ப இவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய மார்க்கெட் தம்புள்ள மார்க்கெட், மற்றது தமுத்தேகம மார்க்கெட். இப்போ இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம் நான் லாஸ்ட் டைம் போய் இருந்தேன். அந்த அங்கே எப்படி இருக்குன்னு சொன்னா, இப்போ சில விஷயங்கள் சப்ளை அதிகரிக்கும் பொழுது, இப்போ விவசாயிகள் சப்ளை நிரம்பல் அதிகரிக்கின்ற பொழுது அங்கே விலை குறையும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் டிமாண்ட் சப்ளை படிச்சிருப்பீங்க. டிமாண்ட்ஸ் என்ன, அதுக்குரிய கேள்வி, அதுக்குரிய கேள்வி அதிகரிக்கும் பொழுது விலை கூடும் என, நிரம்பல் அதிகரிக்கும் பொழுது விலை குறையும். அப்ப நம்ம மார்க்கெட்ல ஆக்சுவலா மார்க்கெட்டுக்கு போனா நம்ம கேள்வி நிரம்பலை மட்டும்தான் வச்சு விலை நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தா, ஆனா மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி இல்லை. அதை விட மிகவும் முக்கியமான விடயங்கள் இருக்குது. ஒரு அரை மணி நேரத்துக்கு பத்து ரூபா கூடுது, அரை மணி நேரத்துக்கு பத்து ரூபா கூடுது. ஏன்னு சொன்னா நாங்க இன்ஃபர்மேஷனை வச்சு, அதாவது அவங்களோட கோல் எடுத்து பேசி கொள்றதை வச்சு, நான் இந்த விலைக்கு விற்கிறேன், நீ இந்த விலைக்கு வி, சரி அது மாதிரி. அடுத்தது ஒரு நாளைக்கு மார்க்கெட் உதாரணத்துக்கு கரைக்குச்சிக்கா கூடியா வந்துச்சுன்னு சொன்னா அதில் விலை குறையும். அப்ப நிரம்பல் கூடுதல் மூலமாக விலை தீர்மானிக்கப்படுது. இப்படி பல விடயங்கள் இருக்குது தோட்ட விவசாய சிக்கல். அப்ப தோட்ட விவசாயத்துல விவசாயிகள் எப்படியான விடயங்களை எதிர்நோக்குறாங்க, இந்த தோட்ட விவசாயத்துல இலங்கையில எப்படி இது கட்டுப்படுத்தப்படுகிறது, எப்படி விலைகள் தீர்மானிக்கப்படுகிறது என்ற சில விஷயங்களை நம்ம இந்த டாபிக்ல பார்ப்போம். அடுத்தது கைத்தொழில் துறை. நான் உங்களுக்கு சொன்னேன், கைத்தொழில் துறை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இலங்கையில. அது அதுல மிக முக்கியமானது இந்த கார்மெண்ட், ஆடை கைத்தொழில். இப்போ ஆடை கைத்தொழில் எவ்வளவு முக்கியத்தை செலுத்தின்னு நீங்கள் கோவிட் நைன்டீன்ல பார்த்துருப்பீங்க. கோவிட் நைன்டீன்ல ஆடை தொழில் ஃபுல்லாக ப்ளாக் ஆகி எத்தனையோ கார்மெண்ட் மூடப்பட்டதால நாட்டுக்கு பாரிய கோடிக்கணக்கான இழப்பீடு வந்துச்சு என்பதை நம்ம அந்த கோவிட் நைன்டீன்ல வந்த அந்த பொருளாதார நெருக்கடியில பார்த்தோம். அதே போன்று மற்ற மற்ற கைத்தொழில்களை பார்த்தாலும் இலங்கை பொருளாதாரத்தில் நேரடியாக தாக்கம் செலுத்தக்கூடியதாகத்தான் இந்த கைத்தொழில் துறை காணப்படுகிறது. அப்ப இது எவ்வாறு இலங்கைக்கு வந்தது, எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி அதில் சிக்கல்களை எதிர்நோக்கியது, அதில் வாய்ப்புகள் எப்படி காணப்படுகிறது என்பதை இந்த டாபிக்ல நாம பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சேவைத்துறை, பொதுத்துறை ரெண்டு இருக்குது. பொதுத்துறைன்னு ஒன்று இருக்குது, சேவைத்துறை. பொதுத்துறைன்னு சொல்றது அரை. அப்ப பொதுத்துறை என்ன செய்யும்னு சொன்னா சில சேவைஸ்கள், சில சேவைகளை வழங்கும். அப்ப பொதுத்துறைக்கு கீழே தான் சேவைத்துறை இருக்கும். இப்போ பொதுத்துறை என்பது அரசாங்கத்தினால் மட்டும் செயல்படுத்தக்கூடியதாக, அரசாங்கத்தினால் மட்டும் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் சேவைத்துறை அரசாங்கத்தினாலும் வழங்கப்படும், மற்ற பிரைவேட் ஏனைய அரச சார்பற்ற அரச நிறுவனங்களாலும் சேவைத்துறை வழங்கப்பட்ட. உதாரணமாக ஹாஸ்பிட்டல் எடுத்தீங்கன்னு சொன்னா அரசாங்க ஹாஸ்பிட்டலும் இருக்கு, பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் இருக்கு. அப்ப சேவைத்துறையில அரசாங்கமும் தாக்கம் செலுத்தும், அரசாங்கமும் மக்களுக்கு சேவையை கொடுக்கும்னு சொல்லி என்ன செய்யுது, ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல்ல நம்ம போய் மருந்து எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி சேவைத்துறையில இன்னொரு சைடு இருக்குது, அரச சார்பற்ற நிறுவனம், ஏனைய கம்பெனி செல். உதாரணத்துக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்தோம்னா அங்கே போய் நம்ம சல்லி பே பண்ணி தான் மருந்து எடுக்க வேண்டி வரும். அப்போ பொதுத்துறை என்பது அரசாங்கம், அந்த அரசாங்கத்துக்கு கீழே சேவைகளை வழங்கக்கூடிய, அதாவது டிஎஸ் ஆஃபீஸாக இருக்கலாம், ஏனைய கிராம கிராம உத்தியோகத்தாக இருக்கலாம், இதெல்லாம் மக்களுக்கு சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த துறைகள்ல பிரைவேட்டும் வரலாம், கவர்மெண்ட் வரலாம். ஆனால் கவர்மெண்ட் தான் முக்கியமாக நம்ம நாட்டில் கல்வித்துறையாக இருக்கலாம். கல்வியிலையும் பாருங்க, இப்போ கல்வியில யூனிவர்சிட்டியை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டாக்டர் ஆகிறதுக்கு எவ்வளோ செலவழிக்குது. ஈவன் ஒரு ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில் ஒரு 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 ஸ்டூடெண்ட்ஸ் அவன் கிராஜுவேட் ஆகிறதுக்காக வேண்டி அரசாங்கம் எவ்வளவோ செலவழிச்சிட்டு இருக்குது. அப்போ இப்படி பொதுத்துறை இந்த சேவைத்துறையில கவர்மெண்ட்டும் இருக்கும். அதே போன்று நம்ம ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கொள்ளலும், ப்ரைவேட் காலேஜ்கள் இருக்கு, அங்கே நாங்கள் சல்லி பே பண்ணி படிக்கிறோம். அப்போ இப்படி சேவைத்துறையில கவர்மெண்ட்டும் இருக்கும், ப்ரைவேட்டாகவும் செஞ்சு கொள்ளக்கூடியதாக இலங்கையில இருக்கு. இதை நம்ம தெளிவாக பார்ப்போம். அடுத்தது நிதித்துறை. நிதித்துறை நிதி அமைச்சு நம்ம நாட்டில் இருக்குது. அந்த நிதித்துறை எப்படி இயங்கிக் கொண்டிருக்குது, நிதித்துறை என்னென்ன வகைபாகங்களை இந்த இலங்கைக்கு இலங்கையில வகித்து கொண்டிருக்கிறது, நிதித்துறையினால் நாட்டுக்கு மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த விஷயங்கள் நம்ம டீட்டெயிலாக அதில் பார்ப்போம். அடுத்தது வெளிப்புற வர்த்தகம் மற்றும் கட்டண இருப்பு. வெளிப்புற வர்த்தகம், வெளியே இருக்கக்கூடிய வர்த்தகங்கள் நம்மட நாட்டில் இருக்கக்கூடிய. அடுத்தது நம்ம கட்டண இருப்பு. கட்டண இருப்புன்னு சொல்றது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்நிய செலாவணி, அந்நிய செலாவணி எப்படி இருக்கிறது, அதுகளை பற்றி நம்ம இதில் பார்ப்போம். மற்றது பொருளாதாரம் மற்றும் சமூக மேல்நிலை. பொருளாதாரத்துல தான் சமூகத்துடைய டெவலப்மெண்ட், சமூகத்துடைய உயர்வு கா என்ன செய்யுது முக்கியமாக இருக்குது. நம்ம அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம இதில் இருக்கிற எல்லாரும் பார்த்திக்கிறோம். அப்போ சமூக பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய அந்த சமூக மேல்நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இதில் பார்ப்போம். அடுத்தது சனத்தொகை மற்றும் மக்கள் தொகை மாற்றம். இப்போ சனத்தொகை ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரியும், நம்மட பாட்டிமார் அதுக்கு முந்திந்தமார் அவங்க ஒரு ஆளுக்கு பத்து புள்ள பதினஞ்சு புள்ள எல்லாம் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை. அப்ப அந்த சனத்தொகையில எப்படி மாற்றம் வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்குது, மக்கள் தொகையில இலங்கையில எவ்வாறான கட்டங்களை தாண்டி வந்திருக்கிறது என்பதை நம்ம இதில் பார்ப்போம். அடுத்தது சுகாதாரம் மற்றும் கல்வி. இலங்கையில சுகாதாரம் எப்படி வழங்கப்படுகிறது, அது பொதுத்துறையாக வழங்கப்படுகிறது, சேவைத்துறையாக வழங்கப்படுகிறது மற்றும் கல்வித்துறை அப்படி நான் சொன்னது மாதிரி அந்த விஷயங்கள் நம்ம இதுல பார்ப்போம். சு சுகாதாரத்துறை எந்த மினிஸ்ட்ரி கீழே இயங்கிட்டு இருக்குது, கல்வித்துறை, இப்படி சில விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பொருளாதார நலன். பொருளாதாரத்தால நம்ம பெறக்கூடிய நலன்கள், பொருளாதாரத்துடைய ஏற்படக்கூடிய ஒரு நாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பொருளாதார வளர்ச்சி மற்றும் உள்ளூர் அரசு. இப்போ உங்களுக்கு தெரியும், பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக உள்ளூர் அரசுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். உள்ளூர் அரசு இப்போ இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா மாநிலங்கள் இருக்கு, அமெரிக்கால மாநிலங்கள். நம்மள நாட்டில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா இருபத்தஞ்சு மாவட்டங்கள் இருக்கிறது, ஒன்பது மாகாணங்கள். ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் ஜனாதிபதி என்ன செய்வார் சொன்னா ஒவ்வொரு ஆளுநரை நியமிப்பார். அப்போ நான் உங்களுக்கு பொலிட்டிக்கல் படித்தர மாதிரி இருக்கும், ஆனால் பொலிட்டிக்கலும் எக்கனாமிக்ஸும் ரிலேட்டடான விஷயம். அப்போ எப்போ நீங்கள் ஒரு அரசியல், அரச கொள்கைகள், அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு ஜனாதிபதியோ பிரதமரோ எக்கனாமிக்ஸில் மிகவும் நேரடியாக தாக்கம் செலுத்தி அரசியல். அப்போ அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் வருவதோ அது மாதிரித்தான் கொள்கைகள் பொருளாதாரத்தில் அந்த நாட்டில் நிர்ணயிக்கப்படுது. அப்போ உள்ளூர் அரசியல் அப்போ ஒன்பது மாகாண மாகாணங்களும் ஆளுநர் நியப்ப நியமிப்பார். அப்போ அந்த உள்ளூர் அரசின் மூலமாக பொருளாதாரத்தில் எப்படியான வளர்ச்சிகள் ஏற்பட்டு கொண்டு வருகிறது, அதில் ஏற்பட்டக்கூடிய சவால்கள் என்ன, அதன் மூலமாக நமக்கு அதாவது அந்த ஏற்பட்ட சவால்களை ஃபேஸ் பண்ணி சில ரிசல்ட்ஸ்கள் கண் கண்டிப்பாங்க நாட்டில் இவ்வளோ நாளைக்கு. இப்போ அதன் மூலமாக நமக்கு முன்வைக்கக்கூடிய கொள்கைகள் என்ன என்பதை பற்றி இதில் பார்ப்போம். அடுத்தது சுதந்திரத்துக்கு பிந்திய பொருளாதார திட்டமிடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் ஆஹ் ஆஹ் என்ன செஞ்சாங்கன்னா தாராண்மைவாதம், சம உடைமைவாதம் சொல்லி அவங்களுக்குரிய கொள்கைகளை அவங்க என்ன செஞ்சாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, இந்த ஆஹ் சட்ட ரீதியாக கொண்டு வந்தாங்க. அப்படி பொருளாதார சுதந்திர பின்னர் பொருளாதார திட்டமிடல் எப்படி இருந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் குடியரசு யாப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் குடியரசு யாப்பில் எப்படி பொருளாதார கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டது, ஆஹ் அதுக்கு பிறகு இந்திய காலப்பகுதி வரைக்கும் எத்தனை சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு பொருளாதார கொள்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்ற சில விஷயங்களை நம்ம இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நிலையான வளர்ச்சிக்கான பொருளாதார கொள்கைகள். இப்ப இப்படி ஓ சுதந்திரத்துக்கு பின்னுக்கு இருந்து இன்று வரைக்கும் எப்படியான விடயங்களை அரசுகள் ஃபேஸ் பண்ணி இந்த கொள்கை தான் இலங்கைக்கு சிறந்தது, இந்த கொள்கையில தான் இலங்கையில பொருளாதாரம் வறட்சியை கொண்டு வரும் சொல்லி சில பொருளாதார கொள்கைகளை உருவாக்கியிருப்பாங்க. இப்ப அந்த பொருளாதார கொள்கைகள் என்ன, அதன் அதை என்னத்தை நமக்கு செல்ல வருது, இந்த கொள்கையின் நம்ம நடைமுறைப்படுத்தமாக முகமாக இலங்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்வோம் சொன்னா இதில் பார்ப்போம். அடுத்தது தனியார் மயமாக்கல். தனியார் மயமாக்கல்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆஹ் ரெண்டு இருக்குது. ஒன்று பூகோளமயமாக்கல், தனியார் மயமாக்கல். இலங்கையில சில விஷயங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா அரசாங்கத்துல பப்ளிக் செக்டரால, அதாவது பொதுத்துறையால வழங்கப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கொள்ளலாம், கரண்ட் எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிசிட்டி என்ன செய்யணும்னா அரசாங்கத்தால வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. அதே மாதிரி ட்ரெயின் சேவை அதுவும் என்ன செய்யப்படுகிறது, அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாதிரி கனிய வளங்கள், பெட்ரோல், டீசல் அந்த விஷயங்கள் அரசாங்கம் வழங்கப்பட்டு கொஞ்சம் இப்போ என்ன செய்யப்பட்டு சில கொம்பனிகளுக்கு விற்கப்பட்டிருக்குது. இப்படி அரசாங்கத்தினால் வழங்கப்படக்கூடிய சில விஷயங்களை நம்ம தனியாருக்கு விற்கும் பொழுது, தனியார் அதை எடுத்து செய்யும் பொழுது மக்கள் ஏற்படக்கூடிய அந்த சவால்கள். இப்போ அரசாங்கம் சேவை அடிப்படையிலாம் செய்யும். அரசாங்கம் ப்ராஃபிட், நீங்க படிப்பீங்க ப்ராஃபிட் மேக்சிமைசேஷன்ஸ்னா அதாவது எல்லாரும் இலாபத்தை தான் அடையத்துக்கு பொருளாதார முயற்சிப்பாங்க. நீங்க ஒரு தனி நபருடைய ஒரு வியாபாரியாக இருக்கலாம், பெரிய ஒரு கொம்பனியாக இருக்கலாம், எல்லாரும் என்னென்னா அவங்களோட மெயின் அல்டிமேட் கோல் என்னன்னு சொன்னா ப்ராஃபிட்டை உழைக்கிறது, அவங்களுக்கு லாபம் வரணும். ஆனா அரசாங்கம் பொதுத்துறை என்பது அவங்க லாபத்தை எதிர்பார்த்து பொதுத்துறை இயங்காது. அப்படி இருக்கின்ற பொழுது அது தனியார் மயக்க மயமாக்கப்படும் பொழுது லாபத்தை எதிர்நோக்கக்கூடியதாக மாறும். அந்த டைம்ல மக்களுக்கு சில சவால்கள் ஏற்படும். இதன் என்ன நடக்குது என்பதை நம்ம இந்த தனியார் மயமாக்கல் விஷயத்துல பார்ப்போம்.
அடுத்தது அந்நிய நேரடி முதலீடு. அந்நிய நேரடி முதலீடு என்பது இப்ப நீங்க பாக்குறீங்க, சைனா சைனா தான் மிகவும் முக்கியமாக நம்ம நாட்டுல தாக்கம் செலுத்தக்கூடிய அந்நிய நேரடி முதலீடு. அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களோட ஒரு கேபிட்டல், அவங்களோட ஒரு முதலீடை இலங்கையில போடணும்னு சொன்னா, இலங்கை நாட்டோட இலங்கை நம்மளோட அரசாங்கத்தோட பேசி நேரடியாக அவங்க என்ன செய்யறாங்க, அங்க இருந்து ஆட்களை கொண்டு வந்து அங்க இருந்து எல்லா சாமானையும் கொண்டு வந்து இங்க முதலீடு செய்யறாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, ஹைவேயாக இருக்கலாம், ஏனைய குளத்தில் அடிக்கக்கூடிய டேம்களாக இருக்கலாம். அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இங்க வந்து முதலீடு செய்யறாங்க. இப்ப இதுல நாட்டுக்கு நன்மை இருக்குது, இல்லைன்னு இல்லை. இதுல ந- நாட்டுக்கு என்ன நன்மை இருக்கிறது, அதே போன்று என்ன தீமை இருக்கிறது நாட்டுக்கு, இந்த விஷயங்கள்ல நம்ம என்ன செய்வோம், அந்நிய நேரடி முதலீடு முறையில பார்ப்போம். அடுத்தது நான் சொன்னேன் பூகோளமயமாக்கல். பூகோளமயமாக்கல் நான் உங்களுக்கு தெரியணும். பொருளாதாரம் என்பது இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி, இப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அந்த காலத்துல என்ன செஞ்சாங்கன்னா, ஆஹ் அவங்க தோட்டங்கள்ல சில மரக்கறி வகைகள் அவங்களோட தானியங்களை நாட்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்களோட ஷேர் பண்ணி கொள்வாங்க. பெரும்பாலும் உலகத்துல உலக நாடுகள்ல இருந்து எந்த விஷயத்தை நம்ம இறக்குமதி செய்யாட்டியும் மற்ற நாடு எப்படி வளமையாக இயங்கிக்கணும் அப்படி இயங்கி கொண்டு போற அளவுக்கு இருந்துச்சு. ஆனா திறந்த பொருளாதாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் அவர்கள் கொண்டு வந்த பிறகு இப்ப இந்த காலப்பாதை எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்மள இம்போர்ட் பண்ற விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம பார்க்கிறோம் வாகனங்களுக்கு விலை கூடுது. நம்ம கோவிட் நைன்டீன்ல பார்த்தோம், கேஸ் விலை கூடிருச்சு, கேஸ் தட்டுப்பாடு வந்துச்சு, மற்றது பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு வந்துச்சு. இப்படியான தட்டுப்பாடுகள் என்ன செய்து ஏற்படுது. இது ஒரு பூகோளமயமாக்கல். நம்மளோட பொருளாதாரம் என்னன்னு சொன்னா பூகோளமயமாக்கப்பட்டிருக்கு, உலகத்தோட டிபெண்ட் ஆகி உலகத்துல அப்படியே சார்ந்திருக்குது. இப்ப இப்படி பூகோளமயமாக்கப்பட்டது, இதன் மூலமாக நம்ம நாட்டுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்ற விஷயங்களை நம்ம இதில் என்ன செய்வோம்னு சொன்னா கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அடுத்தது சர்வதேச பொருளாதார ஒருங்கிணைப்பில் பிராந்திய ஒத்துழைப்பு. இப்ப சர்வதேச பொருளாதாரத்துல நம்ம என்ன செய்யுது, நம்மளோட நாடும் சர்வதேச பொருளாதாரத்துல இருக்குது, ஐக்கிய நாடு சபையில இருக்குது, மற்ற மற்ற சர்வதேச ஆஹ் சர்வதேசமாக இயங்கக்கூடிய அந்த அசோசியேஷன் அதுகள்லாம் இருந்து கொண்டு இருக்குது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஒவ்வொரு அரசாங்கம் மாறக்கிட்ட அவங்க ஒவ்வொரு நாட்டோட அவங்களோட தொடர்பு வச்சு கொள்வாங்க. இப்ப ரணில் விக்ரமசிங்க வந்து அவர் அவர பெரும்பாலும் அவர் தொடர்புகள் அமெரிக்காவுடன் தான் இருக்கும். அப்ப பொருளாதார கொள்கையில் முதல் முதலீடுவாதம், அடுத்து சம உடைமைவாதம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அரசியல் ரீதியாக கொள்கைகளை கொண்டு வரும் பொழுது சர்வதேச பொருளாதாரத்தில் அவங்களுடைய ஒருங்கிணைப்பு, அவங்களுடைய கனெக்ஷன், அடுத்த நாட்டுக்குரிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு தொடர்பு என்பது மாறுபடும். அப்ப இப்படி நம்ம சர்வதேச பொருளாதாரத்துடன் இலங்கை அரசாங்கம் இணைந்திருப்பதன் மூலமாக சர்வதேச பொருளாதாரத்துல அவங்களும் ஒரு ஒரு ஆளாக இருப்பதன் மூலமாக, ஒரு அங்கத்தவராக இருப்பதன் மூலமாக இலங்கையில பொருளாதாரத்துடைய வளர்ச்சியில எப்படியான மாற்றங்கள் ஏற்படுது, எப்படியான ஆஹ் ஒத்துழைப்புகள் கிடைக்குது, எவ்வாறான டெவலப்புகள் கிடைக்குது என்பதை இதில் நம்ம என்ன செய்வோம் தெளிவாக பார்ப்போம். அப்ப இதுதான் நம்மட நம்ம படிக்கப்படக்கூடிய சிலபஸ். இனி ஒவ்வொரு ஹெடிங்கா தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் உங்களுக்கு டியூ டியூட்டுகளை இன்ஷா அல்லாஹ் ரெடி பண்ணி அனுப்புவேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரி சிலபஸுக்கு மட்டும் இருந்து கொள்ளாம வெளியாகவும் சில ஆர்டிகளை வாசித்து ஒவ்வொரு நாளும் நாட்டில் என்ன நடக்குது, பொருளாதாரத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயங்களை நீங்கள் அப்டேட்டாக இருந்து கொண்டீங்க தான் அஸ் அ எக்கனாமிக் ஸ்டூடெண்ட், நீங்கள் ஒரு பொருளாதாரத்தை படிக்கக்கூடிய மாணவனின் அடிப்படையில் ஒரு நல்ல நாலேஜ் உள்ள ஒரு மாணவனாக இந்த பாடத்தை நல்ல ரிசல்ட்ஸில் பாஸ் ஆகக்கூடிய, அதாவது ரிஃபர்ட் ஆகி திருப்பி ரிப்பீட் எழுதி எழுதிக்காம ஒரே அடியாக பாஸ் ஆகக்கூடியதாக இருக்கும். அப்படி நீங்கள் அப்டேட் ஆக இருந்தீங்கன்னா இன்ஷால்லா இனி வரக்கூடிய செஷன்களில் நம்ம ஒவ்வொரு ஹெடிங்காக தெளிவாக பார்ப்போம். அந்த ஹெடிங்கள் நம்ம பார்த்து பாடத்தை முடிச்ச அப்புறம் உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் இதுக்கு வரக்கிட்ட கொண்டு வாங்க டவுட்டுகளை, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். சம்டைம் எனக்கு நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாம் டவுட்டுகள் இருந்தால் நான் அதை பார்த்து கொண்டு வந்து அடுத்த பாடத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஜிசாக்குல்லா ஹைர். நீங்கள் thanks வந்து இந்த கிளாஸுக்கு வந்ததுக்கு. அடுத்த கிளாஸில் மீட் பண்ணுவோம். ஓகே.